Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டு கொண்டு இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. ஸோ அவருக்கான சிறப்பு பூஜை எல்லாமே இருக்குது. ஸோ வழமை மாதிரியே இன்றைக்கும் பூவெல்லாம் ஆஞ்சு கொண்டு வந்து பூஜை அறைக்கு வச்சாச்சு. ஸோ இன்றைக்கு வந்து சின்ன சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலங்கள் வந்து தலைவாசலில் போட்டிருக்கிறேன். அதுவும் கலர் பொடி எல்லாம் சேர்த்து போட்டிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். தலைவாசலுக்குமே மஞ்சள் கலர்லேயும் சிவப்பு கலர்லேயும் இன்றைக்கு பூ வச்சாச்சு. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்குரிய நாளென்றபடியால் நான் நேற்று வரைக்குள்ள வேல் வாங்கி கொண்டு வந்து இன்றைக்கு வந்து அவருக்கு சிறப்பு அபிஷேகம் எல்லாம் செய்து அவரை வந்து பூஜை அறைக்குள்ளே வந்து பிரதிஷ்டை செய்தாச்சு. அபிஷேகம் எப்படி செய்த நான் என்ற வீடியோ வந்து மினி விலாக்கா வந்து போட்டிருக்கிறேன் பாருங்க. பூ வச்ச பிறகு பழைய திரி எல்லாத்தையுமே எடுத்து ஒரு போத்தலுக்குள்ள போட்டுட்டு புது திரி மாற்றி எண்ணெய் எல்லாம் விட்டு தலைவாசலுக்கு வந்து விளக்கு வச்சுட்டு பூஜை அறைக்குமே வந்து பிள்ளையார் முருகப்பெருமான் எல்லாருக்குமே விளக்கு வச்சாச்சு. இன்னைக்கு என்னோட பூஜை வந்து உண்மையாலுமே சிறப்பாக இருந்தது. பாருங்க இந்த தலைவாசல் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இதோட வந்து நான் நேற்று மாவிளை தோரணமும் வாங்கியிருந்தேன்னா அதையுமே வந்து தலைவாசல்ல கட்டியாச்சு. மாவிளை தோரணம் வந்து கட்டினோடனே பார்க்கவே தலைவாசல் வந்து அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருந்தது. ஸோ நீங்களுமே பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. என் ஃப்ரெண்ட் வீட்டை வந்து நிறைய வாடாமல்லி பூ இருந்தது. ஸோ அதையுமே பறித்து கொண்டு வந்து இன்றைக்கு சங்குக்கும் அதே மாதிரி இங்கால ஒரு உருளியும் வச்சு ஃபுல்லாக வாடாமல்லி பூவால் வந்து அலங்காரம் செய்து கோலத்துலையுமே வந்து நாவல் கலர் கோலப்பொடி சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி வாடாமல்லி பூவும் வச்சோன்னே அந்த கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு தலைவாசல். இது பிளான் பண்ணி இந்த நாவல் கலர் பொடி சேர்க்க இல்லை, ஆனால் சும்மா கேஷுவலாக தான் நான் சேர்த்தேன். உண்மையாலுமே அந்த வாடாமல்லி பூவுக்கும் அந்த கோலத்துக்கும் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே சொல்லுங்கள். தலைவாசலுக்கு வந்து பூவெல்லாம் வச்ச பிறகு தீபாராத்தி காட்டிட்டு இன்றைக்கு வந்து சங்குக்கு உருளிக்கு நம்மளோட கோலத்துக்கு எல்லாத்துக்குமே தீபாராத்தி காட்டிட்டு அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கும் காட்டி என்ற வேண்டுதலை வளமை மாதிரியே வச்சாச்சு. எனக்குமே சுவாமி சிலைகள் வாங்கி பூஜைகள் அபிஷேகங்கள் செய்யணும்னு சொல்லி நிறைய நாளாக ஆசை இருந்தது. ஸோ நேற்று வந்து எந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி முருகப்பெருமானுடைய வேல் வாங்கி கொண்டு வந்து இன்றைக்கு அபிஷேகம் செய்து பிரதிஷ்டை செய்தாச்சு. அடுத்தது வந்து விநாயக பெருமானை வந்து சிலையாக கொண்டு வரணுமன்றதான் விருப்பம். ஸோ அதுவுமே வாங்கிடுவேன். இப்படி சிலைகள் வாங்கித்தான் பூஜை செய்யணுமான்னு கேட்டால் இல்லை, நானுமே இவ்வளோ காலமும் வந்து சுவாமி படங்களில் தான் பூஜை செய்து கொண்டு வந்தேன் நான். ஆனால் இப்போ வந்து என்னோட யூடியூப் வீடியோஸுக்காகவும் என்னோட விருப்பத்துக்காகவும் எந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் சின்ன சின்ன சிலைகளை வாங்கி கொண்டிருக்கிறேன். சிலைகள் வச்சு பூஜை செஞ்சாதான் சுவாமி வந்து அருள் கொடுப்பாரான்னு சொல்லி கேட்டா இல்லை. நாங்கள் வந்து மனதார வந்து எந்த கடவுளை வந்து என்ன முறையில வந்து வழிபட்டாலுமே அதுக்கான பலனும் அருளும் வந்து எங்களுக்கு வந்து அந்த கடவுள் வந்து கொடுக்கும். இதெல்லாம் எங்களை விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் வாங்கி வந்து செய்கிற பூஜைகள் தான். தலைவாசலுக்கு வந்து தீபாராத்தி காட்டி முடிய பூஜை அறையிலையுமே கொண்டு வந்து தீபாராத்தி காட்டியாச்சு. ஸோ இன்றைக்கு வந்து முருகப்பெருமான் தான் ஸ்பெஷல் ஹீரோ. அதால் வந்து அவருக்குமே வந்து ஸ்பெஷலாக அபிஷேகமும் செய்து தீபாராத்தியும் காட்டியாச்சு. அதே மாதிரி கிச்சனுக்குமே வந்து அடுப்புக்கும் உப்புக்கும் வந்து தீபாராத்தி காட்டியாச்சு. இன்றைக்கு வந்து என்ற பூஜை வந்து உண்மையாலுமே மனசுக்கு வந்து அவ்வளோ நிறைவாக இருந்தது. சஸ்விதாவும் வந்து மார்னிங்கே எழும்பிட்டா. ஸோ அவாவும் வந்து மணி அடிச்சு கொண்டிருந்தவ. கேட்கவும் பார்க்கவும் அவ்வளோ ஒரு அழகா இருந்தது. ஸோ என்ற தலைவாசல்ல இருக்கிற மாவிலை தோரணம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஸோ இன்றைக்கு வந்து முருகப்பெருமான் என்ற வீட்டில இருந்து அருள் கொடுத்துருப்பாருன்னு சொல்லி எனக்கு அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருந்தது. தலைவாசலை வந்து நாங்கள் மங்களகரமாக வந்து வச்சிருக்கிற நேரம் கடவுள் வந்து எங்களை வீட்டுக்கு வந்து வாசம் செய்வாருன்றது வந்து ஒரு ஐதீகம். நானுமே அதுக்கேற்ற மாதிரி என்னால் முடிஞ்ச அளவு வந்து மங்களகரமாக வந்து மாற்றி கொண்டிருக்கிறேன். தீப ஆராத்தி காட்டி முடிய ஊதுபத்தி காட்ட வலிக்கிட்டேன். ஸோ தலைவாசலுக்கு காட்டி முடிஞ்சு அதே மாதிரி சங்கு உருளிக்கு எல்லாமே காட்டியாச்சு. ஸோ இன்றைக்குமே வந்து என்ற வேண்டுதல் வந்து 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வரணுமன்றது தான். 86 பேர் வந்திருக்கிறீங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு நன்றி, கடவுளுக்குமே நன்றி. 100 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்த பிறகு என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தாரேன்னு சொல்லியிருக்கிறார். ஸோ அது என்னன்றதை சஸ்பென்ஸ் பார்க்கலாம், என்ன வாங்கி தராருன்னு சொல்லி. எனக்கு அந்த கிஃப்ட் கிடைக்கணும்னு சொல்லி சொன்னால் அது உங்களை கையில் தான் இருக்குது. ஸோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு பூஜை வீடியோஸ் எல்லாம் குக்கிங் வீடியோஸ் எல்லாமே வந்து கொண்டிருக்குது. அதெல்லாம் பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. தலைவாசலுக்கு வந்து ஊதுபத்தி காட்டின பிறகு பூஜை அறைக்குமே கொண்டு வந்து எல்லாருக்குமே வந்து ஊதுபத்தி காட்டிட்டேன். நேற்றுமே சின்ன சின்ன பொருட்கள் வந்து வாங்கி கொண்டு வந்தேன். நான் அதை எங்கே வாங்கினான், என்ன ப்ரைஸ் என்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் மினி விலோக்கா வந்து ஊதுபத்தி காட்டி முடிய தலைவாசலுக்கு வந்து சாம்பிராணி காட்டி கொண்டிருக்கிறேன். ஸோ இப்போதான் சச்சம்மா ஓடி வந்து மணி அடிச்சு கொண்டிருக்கிறேன். அவாக்குமே இப்போ 3 வயசு தான் ஆகுது. ஆனால் இப்போவே அவாக்கு வந்து கடவுளில் வந்து நல்ல நம்பிக்கை. நான் வந்து பூஜை செய்து கொண்டிருக்கிற நேரம் அவாவும் வந்து எனக்கு உதவிகள் செய்து தருவா. மணி அடிக்கிறது, தேவாரம் பாடுறது எல்லாமே அவாதான்.
உங்களுக்குமே எதுவும் வேண்டுதல் இருந்தால் எந்த முருகப்பெருமான்ட்ட வேண்டுதலை வச்சுக்கொள்ளுங்க. கண்டிப்பாக அவர் வந்து வேண்டுதலை வந்து நிறைவேற்றி தருவார். இதே மாதிரியே நீங்களும் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்து பாருங்க. நீங்கள் என்ன வேண்டி வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தாலுமே அந்த வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். எங்கள் அக்காட லைஃப்பில் வந்து ஒரு கசப்பான சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அதுக்கு பிறகு வந்து அவள் சுவாமியை வந்து வணங்குறதே இல்லை, அவாக்கு வந்து நம்பிக்கையும் இல்லை. ஆனால் நேற்று வந்து நான் வேல் வாங்க போகிறேன்னு சொல்லி சொன்னோன்னே எனக்கு வேல் வாங்கி தந்ததும் அவாதான். அதே மாதிரி இன்றைக்கு வந்து நான் அபிஷேகம் செய்கிற நேரம் எனக்கு வீடியோ எடுத்து தந்ததும் அவாதான். ஸோ முருகப்பெருமான் வந்து அவாக்குமே கடவுள் நம்பிக்கையை கொண்டு வந்துட்டாருன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அவாக்குமே வந்து நல்ல அருள் கிடைக்கணும், அவாட வேண்டுதல் எல்லாம் நிறைவேறணும் வந்து நானுமே கடவுளை கும்பிட்டு கொண்டிருந்தேன். அதே மாதிரி நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறீங்களோ அந்த வேண்டுதலும் வந்து நிறைவேறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வந்து நானுமே வணங்கி கொள்கிறேன். சாம்பிராணி கொண்டு வந்து பூஜை அறைக்குமே காட்டியாச்சு. எங்களோட பூஜை அறை வந்து முதல் வந்து பெரிய ஒரு ரூமாக இருந்தது. ஸோ அதை வந்து நாங்கள் ஹோலில் வந்து மாற்றியாச்சு. சின்ன ஒரு ரூம் கட்டி அதுக்குள்ள வந்து சுவாமி படங்களை வந்து பிரதிஷ்டை செய்துட்டோம். சுவாமி படங்களை வந்து இந்த ரூமுக்குள்ளே வைக்கிறதுக்கு வந்து பழைய ஒரு டேபிள் தான் இருந்தது. ஸோ அதை வச்சு தான் நாங்கள் சுவாமி படங்களை வச்சு இவ்வளோ காலம் பூஜை செய்து கொண்டு வந்தோம். ஸோ வீடியோ எடுக்கிற நேரம் கொஞ்சம் வந்து எண்ணெய் எல்லாம் மூத்துப்பட்டு மேசையில் பார்க்க கொஞ்சம் நல்லா இல்லாத மாதிரி இருந்தது. அதனால தான் நேற்று போய் ஒரு ஸ்டிக்கரும் வாங்கி கொண்டு வந்து அந்த மேசைக்கு வந்து ஒட்டி அந்த மேசையை வந்து புதுசாக மாற்றியாச்சு. அதுவுமே மினி விளக்கா போட்டிருக்கிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இதெல்லாம் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் தான். இப்போ வந்து தலைவாசலுக்கு வந்து கற்பூர ஆராத்தி வந்து காட்டி கொண்டிருக்கிறேன். ஸோ இன்றைக்கு வந்து உண்மையாலுமே என்னோட தலைவாசல் வந்து அவ்வளோ மங்களகரமாக இருந்தது. நான் ஏற்கனவே சொல்லி கொண்டிருந்தேன், நான் லைவ்லையும் ஒவ்வொரு வீடியோக்கள்லையும் நான் தலைவாசல் வந்து மங்களகரமாக கொண்டு வருவேன் என்று. இன்றைக்கு வந்து நான் மங்களகரமாக கொண்டு வந்துட்டேன். ஸோ இதே மாதிரி இனி வரும் பூஜைகள்லையுமே வந்து நான் தலைவாசலை வந்து மங்களகரமாக வச்சிருப்பேன். இன்றைக்கு முருகருக்குமே வந்து சிறப்பான ஒரு அபிஷேகம் செய்தாச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி அபிஷேகம் செய்திருக்கிறேன். ஸோ இனி வரும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து அபிஷேகம் செய்யலாம்னு இருக்கிறேன். ஸோ ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பஞ்சாமிர்தம் அப்படி ஏதாவது வித்தியாசமாக வந்து நான் அபிஷேகம் செய்து வீடியோவை உங்களுக்கு தலைவாசலுக்கு வந்து கற்பூர ஆராத்தி காட்டின பிறகு பூஜை அறைக்குமே கொண்டு வந்து கற்பூர ஆராத்தி காட்டிட்டேன். டெய்லியுமே நான் இதே மாதிரி தான் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ அதில் வந்து எந்த மாற்றங்களும் இல்லை. ஆனால் சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து என்னோட பூஜை அறைக்கும் தலைவாசலுக்கும் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். ஸோ அடுத்தது வந்து பூஜை அறை வாசலையுமே மங்களகரமாக மாற்றுறது தான். ஸோ அதையும் மங்களகரமாக கொண்டு வந்துட்டேன்னு தான் உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேன். என்னோட வாய்ஸ் வந்து வித்தியாசமாக இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. எனக்குமே உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை.
ஒரே இருமல். ஸோ அதோட தான் வாய்ஸ் கொடுத்துருக்குறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்படித்தான் என்னோட பூஜை வந்து இருக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை கொடுத்துட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய பூஜை வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து கொண்டிருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தா தான் வீடியோஸ், நான் போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடன் வரும். நிறைய பேர் சேனல் வந்து பார்க்குறீங்க, வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.